ஆப்பிளுக்கு பிறகு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சாப்பிடக்கூடிய பழம் அப்படின்னா அது வாழைப்பழம் தான். வாழைப்பழம் ரொம்ப அதிகமாக பழுத்துருச்சு அப்படின்னா அதோட தோலோட நிறம் கருப்பாக மாறிடும். நம்ம அதை அழுகிருச்சுன்னு குப்பையில் வீணாக தூக்கி போடுவோம். இனிமேல் ரொம்ப அதிகமாக பழுத்து நிறம் மாறி இருக்கக்கூடிய வாழைப்பழத்தெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் அதில் எளிமையான முறையில் ரொம்ப டேஸ்டியாக ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணலாம். ஈவினிங் டைம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வர குழந்தைகளுக்கு ஒரு ஸ்நாக் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதுக்கு 4 பழுத்த வாழைப்பழம் தோலெல்லாம் உரிச்சு எடுத்து ஒரு பவுலில் போட்டு ஒரு ஃபோர்க்கு வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி எடுத்தால் போதும். ஓகே, இந்த மேஷ் பண்ண வாழைப்பழம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு உருக்கிக்கலாம். கடாயோட ஹீட்டுக்கு அந்த நெய் நல்லா உருகிருச்சு. இதில் 1/2 கப் அளவுக்கு பாம்பே ரவை, வெள்ளை ரவை போட்டு வறுக்க போகிறோம். 3 நிமிஷத்துக்கு இந்த ரவையை கையெடுக்காமல் வறுத்து விட போகிறோம். ரவை வறுபட்டு வந்ததுக்கப்புறமா அதோட ஸ்மெல் நம்மளுக்கு வெளிவர ஆரம்பிக்கும். இப்போ ரவையுமே நல்லா வறுபட்டு வந்த பிறகு உதிரி உதிரியாக இருக்குது பார்க்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம மசிச்ச வாழைப்பழத்தை போட்டு இந்த ரவையோட கலந்து விட போகிறோம். இப்போ இந்த மசிச்ச வாழைப்பழத்தை ரவையில் போட்டு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டாலே போதும். ஸ்டார்டிங்கில் இந்த ரவையில் பனானா போட்டு மிக்ஸ் பண்ணுறப்ப கரண்டியில் கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் அது வதங்க வதங்க ரவையில் நல்லா ஒட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு திக்கான மாவு பதத்தில் இருக்கும் அந்த டெக்ஸ்சர் பார்க்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஒரு திக்கான மாவு பதம் மாதிரி பார்க்க தெரியும். அந்த டெக்ஸ்சர் வந்ததுக்கப்புறமா இதில் 1/2 கப் அளவுக்கு துருவுன தேங்காய் போட்டு 2 செகண்ட் மட்டும் கலந்து விட்டாலே போதும். வதக்க வேண்டாம், கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. இந்த ஸ்வீட்டோட இனிப்புக்கு 1/2 கப்புக்கும் கொஞ்சம் குறைவாகவே வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் அல்லது சீனி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வெல்லம் போட்டு பண்ணுறேன். அப்போ கலர் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடாயோட ஹீட்டுக்கு வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக உருகி நல்லா கரைஞ்சிருச்சு. வெல்லம் கரைஞ்சி வந்த பிறகு இதில் காய்ச்சி ஆற வச்ச பால் 1/3 கப் அளவுக்கு பால் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா 1/4 கப் அளவுக்கு பால் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூடுதலாக ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். பால் விட்டு 1 நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கிறப்ப கையில் தொட்டாலே பிசு பிசுன்னு ஒட்டும். இது நல்லா ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறி வந்த பிறகு கையில் கொஞ்சம் எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டு இந்த மாவுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குட்டி குட்டி பாலாக உருட்டி வச்சுக்கோங்க.
மீடியம் அளவில் தான் உருட்டி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து 20 பூரண உருண்டை வந்து கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம மேல் மாவு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் இட்லி மாவு தான் யூஸ் பண்ண போகிறேன். வீட்டிலேயே அரைச்ச இட்லி மாவு தான். உப்பெல்லாம் போட்டு கரைச்சி தான் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாவுலேருந்து 1 கப் அளவுக்கு மட்டும் ஒரு பவுலில் ஊற்றி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு மட்டும் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. மைதா மாவு போட்டு பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து அதிகமாக குடிக்காது. அது போக மேல் மாவு வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணுறப்ப தனியாக வந்து பிரிஞ்சு போகாது. இவ்வளோதாங்க, மேல் மாவு வந்து ரெடியாக இருக்குது. பூரண உருண்டையை ஒவ்வொன்றா அந்த மாவில் போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். மிதமான ஹீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருந்தாலே போதும், ரொம்ப அதிகமான சூடு இருக்கவே கூடாது. இதில் வந்து நம்ம டிப் பண்ணி வச்ச பூரண உருண்டையை ஒவ்வொன்றா எடுத்து எண்ணெயில் போட வேண்டியதான். எண்ணெயில் போட்ட உடனே திருப்பி போட வேண்டாம், கொஞ்சம் நேரம் வேகட்டும். அடிபாகம் வந்து கொஞ்சம் வெந்து கலர் மாறும். அதுக்கப்புறமா நீங்கள் மேல் பாகம் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. பூரண உருண்டை ஒவ்வொன்றா எடுத்து மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் போடும்போது சம்டைம் வந்து எண்ணெய் வந்து கையில் வந்து தெறிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதுக்காக நம்ம ஒரு ஸ்பூன் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூனில் வந்து கடகடன்னு ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து எண்ணெயில் போடலாம். ஸ்டார்டிங்கில் அது வேகிறப்ப கொஞ்சம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் வேக வேக அதுவே தனியாக வந்து கலந்துக்கிறோம். ஒவ்வொரு உருண்டையுமே தனித்தனியாக பிரிஞ்சு நல்லா பொன்னிறமாக வெந்து வந்த பிறகு எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், வாழைப்பழம் வச்சு அருமையான சுவையில் சுசியம் பண்ணியிருக்கோம். வீட்டில் நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.